ஏன் அன்பு தமிழ் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா காயகல்பம். காயகல்பம்னா என்ன? காயம் என்றால் நமது உடல், கல்பம் என்றால் நரை திரை மூப்பு. நரை என்றால் தலை வெள்ளையாக நரைப்பது, திரை என்றால் முக சுருக்கம், மூப்பு என்றால் வயது. இவை மூன்றும் நெருங்காத அளவுக்கு நமது சித்தர்கள், நமது மூதாதையர்கள் பல அபூர்வ மூலிகைகளால் காயகல்பம் என்னும் மருந்தை தயார் செய்து அவற்றை உண்டு தங்கள் உடலை நரை திரை மூப்பு வயது முக சுருக்கம் ஆயுளை நீட்டித்து இந்த உலக மக்களுக்கு நன்மை செய்து வந்துள்ளனர். நீங்க நீங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம். நீங்க சொல்ற மாதிரி காயகல்பம் சித்தர்கள் சாப்பிட்டிருந்தா அவங்க இந்நேரம் உயிரோடு இருந்து மக்களுக்கு உதவி செஞ்சிருக்கலாமே, அவங்கெல்லாம் எங்க? அவங்களும் சாதாரண மனிதர்கள் போல் செத்து போயிட்டாங்களா? அப்ப காயகல்பம் என்பது பொய்தானே அப்படின்னு உங்களில் அறிவாளிகள் சில பேர் கேட்கலாம். ஒரு உண்மையை நான் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். ஆமை எப்படி தன்னுடைய உடம்பை ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்கிறதோ அதே போல் சித்தர்கள் வெளியில் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதில்லை. சுயநலம் மிகுந்த மனிதர்கள் அவர்களை தங்கள் இச்சைக்கு அடிமைப்படுத்த நினைப்பார்கள். அந்த வழிக்கு சித்தர்கள் வரவில்லை என்றால் அவர்களே அழிக்க துணிவார்கள். அப்பொழுது சித்தர்கள் அவர்களை அழிக்க நேரும் என்பதால் தங்கள் சக்திகளை வெளிப்படுத்தாமல் அமைதியாக குகை உள்ளே தனது மனைவி மக்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், உலக மக்களுக்கு தெரியாமல். பல குகைகளில் குகைகள் நீளமாக, அந்த மலைகள் சிறு சிறு நீளமாக இருக்கும். உதாரணமாக கொல்லிமலையில் பாம்பாட்டி சித்தர் குகை என்று ஒன்று இருக்கிறது, அது அனைவருக்கும் தெரியும். அந்த பாம்பாட்டி சித்தர் குகையை போய் நீங்கள் பார்த்தால் ஆச்சரியப்படுவீர்கள். ஒரு வீடு எப்படி நீளமாக இருக்குமோ அதே போல் அந்த குகை எந்த மலைகளுடன் ஒட்டாமல் தனியாக இருக்கும். ஆனால் முன்னாடி வில்லன் படத்தில் வருவது போல் ஒரு கதவு மூடும், பிறகு திறக்கும் அல்லவா, அந்த போல் ஒரு அடைப்பு மட்டும் இருக்கும். ஒரு அடைப்பு மட்டும் பாதையால் இருக்கும். பின்னாடி நிறைய இடம் இருக்கும். அழகா பார்த்தா ஒரு குகை மாதிரி ஷேப்ல அந்த மலை இருக்கும். அதாவது பாம்பாட்டி சித்தர் குகை, பாம்பாட்டி சித்தர் குகை கொல்லிமலை. அதை தாண்டி தான் நீங்க கோரக்கர் குகைக்கே போகணும். அந்த முன்னாடி உள்ள திரைக்கு பின்னாடி தான் சித்தர்கள் வசிக்கிறார்கள். மனிதர்கள் கண்முன் அவர்கள் வந்தால் மனிதர்கள் கண்முன் அவர்கள் வந்தால் அவர்கள் அன்பாலேயோ அடக்கு முறையாலேயோ அவர்களை தங்கள் வழிக்கு கொண்டு வர முயற்சிக்க கூடும் என்பதால் தன்னை அவர்கள் மறைத்து இந்த கலியுகம் முடியும் வரை அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காயகல்பம். இந்த உடலை வயதாகாமல், முதுமை நெருங்காமல், தலைமுடி நரைக்காமல், முகத்தில் சுருக்கம் விழாமல் நூறு ஆண்டுகள் உயிர் வாழக்கூடிய ரகசியம் பல சித்தர்கள் சொல்லிவிட்டு மறைவாக மலை குகைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகள் என்பவர் மக்கள் நலம் பெற வேண்டும் என்பதற்காக சில காயசித்தி வழிமுறைகளை சொல்லி வைத்துவிட்டு தீப ஜோதியாக ஜீவ சமாதியாக மறைவாக இருந்து கொண்டு நமக்கு அருட்பாலித்து கொண்டு வந்திருக்கிறார். அவர் சொன்ன காயகல்ப முறைகளை பற்றி தான் நான் இப்போது சொல்ல போகிறேன். இதை சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், படித்திருக்கலாம். அப்படி கேள்விப்படாதவர்கள், படிக்காதவர்கள் இதை பயன்படுத்தி நலம் பெற நாங்கள் விரும்புகிறோம். அதனால் இந்த பதிவில் கூறுகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற புதிய வீடியோவை நீங்க பார்த்து பயன்பெற முடியும், பலனடைய முடியும். காயகல்பம். காயகல்பம் என்பது நோயற்ற வாழ்வு வாழ siddharkal நமக்களித்த மருந்துகளாகும். சாதாரணமாக காயகல்பம் தயார் செய்ய சில போலி மருத்துவர்கள் நிறைய பணத்தை பெற்றுக்கொண்டு போலியான மருந்துகளை தயார் செய்து கொடுத்து அதனால் பின் விளைவுகள், பக்க விளைவுகள், கிட்னி அதாவது சிறுநீரகம் செயலிழக்கக்கூடும், உடலில் தோல் நோய்கள் உருவாகும். இதை போல் ஏதோ ஒன்றை செய்து கொடுத்து பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் நமது வள்ளல் ராமலிங்க அடிகளார், வடலூர் வள்ளல் ராமலிங்க அடிகளார் மிக குறைந்த செலவில் மனிதகுலம் வாழ காயகல்பத்தை அருளியுள்ளார். வெள்ளை கரிசலாங்கண்ணி இருநூறு கிராம். உங்க மார்க்கெட்லயே பச்சையா ஒரு கட்டு பத்து ரூபாய்க்கு ரோட்ல போட்டு விற்பாங்க. உங்க அருகில் உள்ள கீரை கடைக்காரவங்கிட்ட போய் வாங்கிக்கோங்க. தூது விலை ஐம்பது கிராம். தூது வலை மூலிகை, அதுவும் உங்க மார்க்கெட்லயே கூறு கட்டி விற்பாங்க, பத்து ரூபா தான். முசு முசுக்கை ஐம்பது கிராம், இதுவும் உங்க மார்க்கெட்ல கிடைக்கும். இல்லைன்னா அந்த கீரைக்கார மகிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு கொண்டாந்து தருவாங்க. சீரகம் ஐம்பது கிராம் ஆகியவற்றை பொடியாக வாங்கி, சீரகம் மட்டும் தனியாக வாங்கி மிக்சியில போட்டு அரைச்சு பவுடர் ஆக்கிக்கலாம். இந்த பொடிகளை எல்லாம் ஒன்றாக கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு தினமும் காலையில் பல் துலக்கியவுடன் ஒரு டம்ளர் பாலில் மேற்கண்ட பொடியை ஒரு டேபிள் ஸ்பூன், சாதாரண ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு கலக்கி ஐந்து நிமிடங்கள் கொதிக்க வைத்து சர்க்கரை கலந்து வடிகட்டி, சூடா வடிகட்டி அதை காலையில வெறும் வயிற்றுல குடிங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு டிஃபன் சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு காலையில மட்டும் சாப்பிட்டா போதும். இந்த மருந்து சகல விதமான வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடியதாகும். இதை தொடர்ந்து ஒரு வருஷம், குறைஞ்சது ஒரு மூணு மாசம். இப்ப டீ தூள் வாங்கி போடுறீங்க இல்லையா, இதை நீங்க மிக்சியில் அடிச்சு தூள் பண்ணிட்டு டீ தூளுக்கு பதிலாக இதை போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிங்க, அவ்வளவுதான். இதை தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா மனித உடலை வாட்டும் அனைத்து நோய்களும் குணமாகும். இதைத்தான் நம்மளுடைய வடலூர் வள்ளலார் ராமலிங்கடிகள் சொல்லியிருக்காரு. இதனை கேட்கும், படிக்கும், பார்க்கும் அனைத்து நண்பர்களும் இந்த மருந்தினை அவசியம் சாப்பிடணுங்க. இன்னும் ஒரு ரகசிய முறையும் நான் சொல்றேன். வெள்ளை கரிசலாங்கண்ணியோ மஞ்சள் கரிசலாங்கண்ணியோ உங்க மார்க்கெட்ல ரோட்ல போட்டு விற்பாங்க. கூறு பத்து ரூபா தான். எங்க ஊர்ல மார்க்கெட்டில் இந்த கீரை கிடைக்கலைங்கன்னா கீரை விற்கிற பொம்பளைகிட்ட சொன்னீங்கன்னா அவங்க கொண்டாந்து தருவாங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒரு மூணு கட்டு வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் நீங்கள் வாங்கணும். அதுதான் சக்தி வாய்ந்தது. வெள்ளை கரிசலாங்கண்ணி பூ வெள்ளையாக இருக்கும். இலையை அந்த கையில் நசுக்கிறீங்கன்னா கை கருப்பாக மாறும், சாறு கருப்பாக இருக்கும். அதை அரைச்சி ஒரு கால் கிலோ நெய் வாங்கி இந்த அரைச்ச வெள்ளை கரிசலாங்கண்ணி அதில் போட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகு தூளை போட்டு அடுப்பில் வச்சு காய்ச்சுங்க. ஐந்து நிமிடம் காய்ச்சினீங்கன்னா அந்த தண்ணி ஃபர்ஸ்ட் கொதிக்கும். தண்ணியெல்லாம் வற்றின உடனே அமைதியாக இருக்கும், கருகிடக்கூடாது. அடுப்பை கம்மியாக வச்சு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட பொறுமையாக இருங்க. தண்ணி இருக்கிற வரைக்கும் கொதிக்கும். தண்ணி வற்றின உடனே சைலண்டான இறக்கி வச்சுட்டு விடியற் காலையில நாலு மணியில இருந்து சூரியன் உதிக்கிறதுக்குள்ள, அதாவது அஞ்சரை மணிக்குள்ள உங்க கட்டை விரல்ல அந்த கரிசலாங்கண்ணி நெய் மிளகு போட்டு காய்ச்சின அந்த எண்ணெயை கட்டை விரல்ல தொட்டு உங்க வாயை நல்லா திறந்து கண்ணாடியை பார்த்து வாய்க்கு உள்ள தொண்டையில பைனாகுலர் மாதிரி தொண்டைக்கு நடுவுல ஒரு முள் மாதிரி ஒரு சதை தொங்கும். அது உள்நாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த உள்நாக்கு நுனியில அதை தடவுனீங்கன்னா அந்த உள்நாக்கு சுருங்கும், உங்களுக்கு இருமல் வராது. சதை தொண்டையில சதை வளர்ந்தா அது கிளியர் ஆயிடும். ரெண்டாவது, ஞான மார்க்கத்தில் செல்பவர்கள், துறவிகள், முனிவர்கள் அல்லது இல்லத்தில் இருப்பவர்கள், எங்களுக்கு வந்து அஷ்டமா சித்தி வேணும், எங்க உடல் இளமையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கட்டை விரல்ல இந்த எண்ணெயை தொட்டு அந்த உள்நாக்கு தொங்குது இல்லையா, அதுக்கு உள்ள கட்டை விரலை வச்சீங்கன்னா மூக்கில் எப்படி சளியை இழுத்தீங்கன்னா தொண்டை வழி வருதுல அந்த ஓட்டை வரும். ஓட்டைக்கு பின்னாடி மேடு ஒன்று இருக்கும். அந்த மேட்டில் இருபத்தொரு முறை தொட்டு தொட்டு வலது பக்கம் சுத்தணும், அப்புறம் இடது பக்கம் சுத்தணும். அதுக்கப்புறம் எப்போ பசிக்குதோ எட்டு ஒம்பது மணி போல் மோர் சாதம் மட்டும்தான் சாப்பிடணும், காலையிலையும் மத்தியானமும் நைட்டும். இந்த மாதிரி ஒரு மாதம் சாப்பிட்டீங்கன்னா அந்த தொண்டைக்கு அந்த உள்நாக்குக்கு உள்ள மேட்டில் நீங்கள் டெய்லி காலையில் அஞ்சரைலேருந்து ஆறுக்குள்ளே சூரிய உதிக்கிறதுக்குள்ளே தடவிக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற அந்த பூட்டு ஒரு தசை ஒன்று மூடிக்கிட்டு திறந்து போயிடும். அந்த தசை மூடி இருக்குது திறந்துரும். அப்போ சளி கிளி எல்லாமே கீழே ஒழுக ஆரம்பிக்கும். அதை காரி வெளியில் துப்பிடுங்க. இப்படியே செஞ்சுக்கிட்டு வர கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாள் கழித்து மண்டையில இருந்து அமிர்தம் என்ற ஞானப்பால் சுரந்து அதை தொண்டை வழியாக இறங்கும். அது மட்டும் உங்களுக்கு இறங்கிருச்சுன்னா உங்கள் உடம்பையே இளமையாக மாற்றும், நரைமுடி கருப்பாக மாறும். நாங்கள் இதை செஞ்சு பலன் அடைஞ்சிருக்கோம், அதை தான் சொல்கிறோம். இதை கதையோ கற்பனையோ இல்லை, உண்மை. இதை தயவு செய்து எல்லாரும் செஞ்சு பயன்பெறணுன்றதான் இந்த பதிவை நாங்கள் போட்டிருக்கிறோம். அது ஆகையால் நாங்கள் சொன்ன இந்த அனைத்து முறைகளையும் கடைபிடிச்சு நரை திரை மூப்பு இல்லாமல் இந்த உலகில் நூறாண்டுகள் இளமையுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனையும் வள்ளலார் பெருமானையும் வேண்டி இந்த பதிவை முடிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல மருத்துவ பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மூலிகை சித்தர். நன்றி. எங்களுடைய அடுத்த பதிவுகளை பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். எங்களுடைய அடுத்த பதிவுகள் சளி, இருமல், ஆஸ்துமா குணமாக மருத்துவ முறை, அடுத்து அனைத்து விதமான காய்ச்சல்களும் குணமாக மருத்துவ முறை, ஆறாத அனைத்து காயங்கள் குணமாக மருத்துவ முறை, இதயம் பலம் பெற மூலிகை மருத்துவ முறை, வயிற்றுப்போக்கு இரத்த பேதி குணமாக மருத்துவ முறை, நுரையீரல் நோய்கள் குணமாக மருத்துவ முறை, திக்குவாய் குணமாக மருத்துவ முறை, பக்கவாதம் முடக்குவாதம் குணமாக மருத்துவ முறை, நரம்பு தளர்ச்சி குணமாக மருத்துவ முறை, காலில் சேற்றுப்புண் பித்த வெடிப்பு குணமாக மருத்துவ முறை போன்ற அனைத்து மருத்துவ முறைகளும் நாங்கள் வரிசையாக வெளியிடப் போகிறோம். அதை பார்த்து பயன்பெறும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.